எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ரொம்ப டேஸ்ட்டான ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்க போகிறோம். செய்யறது ரொம்ப சுலபம். அது விரத நாட்களில் தாராளமாக நீங்கள் இந்த டிஃபன் செய்து சாப்பிட்லாம். பச்சரிசியும் தேங்காவும் இருந்தால் போருங்க. neer dosa அப்படிம்பாங்க. கர்நாடகாவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ரெசிபி இது. அதை வீட்டில் ரொம்ப சுலபமாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு ட்ராப் கூட ஆயில் வேண்டாங்க. அதே போல் இதை செஞ்சு முடித்து சாப்பிட்றப்ப பார்த்திங்கன்னா டிஷ்ஷூ பேப்பர் மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த neer dosa எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்ஸ்டன்ட் பச்சரிசி மாவு தேங்காய் அரைச்ச தோசை, neer dosaன்னு சொல்லி கர்நாடகாவில் சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துக்கணும். நீங்கள் ரேஷன் பச்சரிசி கூட எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு மூணு முறை தண்ணியில் சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கணுங்க. எப்போதுமே பச்சரிசியை மிக்சிலேயோ கிரைண்டர்லையோ அரைச்சா தண்ணி கொஞ்சம் வடிச்சிட்டு தாங்க அரைக்கணும். இல்லைன்னா அதிக அளவு தண்ணி இருந்தால் சீக்கிரம் உங்களுக்கு நைஸ் ஆகாது. கொஞ்சம் தண்ணியை வடிச்சிட்டு பச்சரிசி சேர்த்துட்டு அரிசி அளந்து எடுத்த கப்புலேயே அரை கப்புக்கும் குறையாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் உடச்சி துருவி சேர்த்துக்கோங்க. நைஸாக அரைச்சிருக்கணுங்க. இப்படி இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து பாருங்கள். கரண்டியில் எடுத்து பார்த்துட்டு இப்படி பின்பக்கம் திருப்பினீங்கன்னா கொஞ்சம் கூட அந்த கொரகொரப்பே இருக்கக்கூடாது. தொட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரவை பதத்து கூட இருக்கக்கூடாது. நைஸாக அரைச்சிருக்கணுங்க. அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்தில் நீங்கள் விட்டு விட்டு அரைச்சாலே நல்லா அரைப்பட்டுடும். இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். முதல்ல அரைக்கிறப்ப கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம நல்லா மிக்சி ஜாரில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அரை லிட்டர் தண்ணி தாராளமாக சேர்க்கலாங்க. இது பார்த்திங்கன்னா ரவா தோசை எவ்வளோ நீர்க்க இருக்குமோ அந்த அளவுக்கு இதை வந்து நிறைய தண்ணி விட்டு கரைச்சி கொடுங்க. அதனால் முதல்ல நான் ஒரு கப்பு தண்ணி விட்டு இந்த பவுலில் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொடுங்க. பாருங்களேன், இப்போ நல்லா கரைக்கிறேன். கரைச்சதுக்கப்புறம் ஒன்றுமே திக்காக இருக்குது இல்லையா, அந்த மிக்சி ஜாரில் இருக்க தண்ணி பூரா நான் சேர்த்து விட்றேன். இந்த மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துட்டு உப்பையும் சேர்த்துட்டு முதல்ல ஒரு தோசை போட்டு பார்த்துட்டு திக்காக இருந்தது கொஞ்சம் நல்லா மொத்த மொத்தமாக உங்களுக்கு தோசை வந்ததுன்னா அதுக்கப்புறம் இன்னுமே தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். அதிக அளவு உப்பு வந்து இதுக்கு சேர்க்கக்கூடாதுங்க. ஏன்னா பச்சரிசி தேங்காய் அப்படிங்கிறப்ப அதிக அளவு உப்பு சேர்த்துறாதீங்க. நல்லா கரைச்சிருக்கேன் பார்த்தீங்களா, எவ்வளோ நீர்க்க இருக்குது பாருங்களேன். இன்னுமே தண்ணி வேணும்னா நம்ம தோசை போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ neer dosa எப்படி போடலான்னா நீங்கள் நான்ஸ்டிக்கோ இரும்பு தவாவோ எது வேணால் எடுத்துக்கோங்க. கல் நல்லா சூடு இருக்கணும். லேசாக தண்ணி கூட தெளித்து பார்த்துக்கலாம். இப்போ நான் எவ்வளோ நீருக்கு எடுத்திருக்கேன் பாருங்களேன். இப்படி நீங்கள் போட்டிங்கன்னா அந்த மேலே அப்படியே அங்கங்கே உங்களுக்கு அந்த மாவு தெறிக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தெரிச்சாலே நல்லா நம்ம நீர்க்க தோசை மாவு கரைச்சிருக்கோம்னு அர்த்தம். இந்த மாதிரி வெளியிலலாம் புள்ளி புள்ளி புள்ளியாக தெறிக்கணும். அதுவே மேலெழும்பி வரும். ஒரு ட்ராப் ஆயில் கூட சேர்க்க வேண்டாம். அரிசி கூட தேங்காய் சேர்த்து அரைச்சதுனால அந்த தேங்காயிலே ஒரு எண்ணெய் பிசுக்கு இருக்குது இல்லையா, அதனால் அதுவே மேலெழும்பி வரும். மெல்லிசாக போடலாங்க. இப்போ இதுவுமே எனக்கு மொத்தமாக இருக்கிற மாதிரி தெரியுது. இன்னுமே நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ரெண்டாவது தோசையும் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள்.
ஒரு நிமிஷத்தில் உங்களுக்கு வெந்துடும். மூடி வச்சு வேகணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு ப்ரௌன் கலராலாம் ஆகாது. இது உடனே நம்ம அரைச்சி உடனே நம்ம தோசை செய்கிறதுனால உங்களுக்கு கலர் வராது. ஆனால் உங்களுக்கு விரத காலங்களில் தாராளமாக நீங்கள் பச்சரிசி நைட்டு நீங்கள் சேர்த்து சாப்பிட்லாம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த தோசை பண்ணலாம். வீட்டில் எப்பெல்லாம் தேங்காய் அதிகமாக இருக்கும் அந்த சமயத்தில் இந்த மாதிரி தோசை பண்ணுங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இன்னுமே நான் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு திரும்பவும் நான் தோசை போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இன்னுமே மெல்லிசாக வரும். அதனால் தாராளமாக நீங்கள் ரவா தோசை எந்த அளவுக்கு நீங்கள் நீர்க்க கரைப்பீங்களோ அந்த மாதிரி கரைச்சிக்கோங்க, மிஸ்டேக்கே வராது. ஒரு நிமிஷத்தில் நம்ம தோசை போட்டு எடுக்கிறதுனால நம்ம எத்தனை தோசை வேணாலும் கால் வலி இல்லாமல் எடுத்துடலாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக இப்போ இந்த ரெண்டு தோசை போட்டு காமிச்சேன். இது வந்து பேக்கிங் சோடா போடாமல் உங்களுக்கு செய்து காமிச்சிருக்கேன். இது இன்ஸ்டன்ட் தோசை அப்படின்னு கூட சொல்லலாம். உடனே அரைச்சிட்டு உடனே செய்கிறப்ப புளிப்பு தன்மை இல்லாதப்ப நீங்கள் தோசை நல்லா இருக்குமான்னு கேட்பீங்க. ஹோட்டல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பேக்கிங் சோடா சேர்ப்பாங்க. ஒரு பிஞ்ச் சேர்த்துருக்கேன். ஒரு நாலு கரண்டி மாவுக்கு ஒரே ஒரு பிஞ்சு சேர்த்துருக்கேன். இப்போ அந்த கன்சிஸ்டன்சி பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு தெரியும். ஒரு தேங்காய் பால் அளவுக்கு நீர்க்க வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ இந்த பேக்கிங் சோடா போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த தோசை போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஹோட்டல்ஸில் பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு டிஷ்யூ பேப்பர் மாதிரி இருக்கும். பேக்கிங் சோடா உடம்புக்கு கெடுதல் அப்படிங்கிறதுனால தான் நான் பேக்கிங் சோடா போடாமலே உங்களுக்கு தோசை செஞ்சு காமிச்சேன். தாராளமாக உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சமாக மாவு அப்பப்போ எடுத்துக்கோங்க. எவ்வளோ நீங்கள் தோசை போட போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பிஞ்சோ ரெண்டு பிஞ்சோ பேக்கிங் சோடா போட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப ரொம்ப சாஃப்டான neer dosa செய்யலாம். மாவை வந்து ஸ்டோர் பண்ணக்கூடாதுங்க, ஃப்ரிட்ஜிலலாம் வைக்காதீங்க. உடனே அரைச்சிட்டு உடனே நம்ம தோசை போட்டு மாவை தீர்த்துடணும். இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா வீட்டில் நம்ம செஞ்ச சாம்பார் இருந்தால் தொட்டு சாப்பிட்லாம். மோஸ்ட்லி வந்து இதுக்கு நீர் சட்னின்னு சொல்லுவாங்க. நம்ம தேங்காய் சட்னி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இந்த மாதிரி மிளகாவை போட்டு சேர்த்து நான் ரெட் கலராக பொட்டுக்கடலை சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். அடுத்தது இதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் பூரணம் இல்லைனா ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் துருவணும். அதிலோட உங்கள் வெல்லமோ இல்லைனா நாட்டு சர்க்கரை கலந்து அதை தொட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் பால் இருந்தாலும் நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க, கை குழந்தைங்கன்னா இருந்தாங்கன்னா இந்த மாதிரி neer dosa பண்ணி பால் இல்லைனா தேங்காய் பால் விட்டு சாப்பிட கொடுக்கலாம். வீட்டில் பேஷண்ட்ஸ் இருக்காங்க, இல்லைனா அல்சர் இருக்கிறவங்களுக்கு, வயிற்று புண்ணு அதிகமாக இருக்குது, நிறைய மாத்திரை சாப்பிட்றாங்க அப்படின்னா அடிக்கடி இந்த மாதிரி தேங்காய் சேர்த்து neer dosa செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஈஸியாக ஜீரணமாயிடும். முடிஞ்ச வரைக்கும் பேக்கிங் சோடா சேர்க்காம செய்யுங்க. என்னென்னா இது வந்து கொஞ்சம் சூடாக சாப்பிட்றப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். பேக்கிங் சோடா போடாதனால உடனே உடனே நம்ம சாப்பிட்டுடணும். ஆனால் அதுதானங்க உடம்புக்கு நல்லது. அவசியம் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தோன்னே இந்த neer dosa செஞ்சு பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதும் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.